ஹலோடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம அங்காடியில என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா ஃப்ரைட் ரைஸ் தாங்க. அட ஆமாங்க, ஃப்ரைட் ரைஸ்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும். இன்னைக்கு நம்ம ஸ்பைசியான செச்சுவான் ஃப்ரைட் ரைஸ் தான் நம்ம அங்காடியில சமைக்க போறோம்டா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். எப்பயும் போல ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? காய்ந்த மிளகாய் 15, எண்ணெய் தேவையான அளவு, இஞ்சி பூண்டு விழுது தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, சர்க்கரை 1 ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், எலுமிச்சை சாறு 1 ஸ்பூன், வெங்காயம் 2, கேரட் தேவையான அளவு, கோஸ் தேவையான அளவு, குடைமிளகாய் 1, பாஸ்மதி அரிசி அரை கிலோ. இப்போ ஒரு பேன்ல தண்ணி ஊத்திட்டு தண்ணி நல்லா காஞ்சதும் 15 காஞ்ச மிளகாய் போட்டு கொதிக்க விட்டுடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி ஓரமா வச்சிடலாம். இப்ப சூடு ஆறுனதும் அதை ஒரு ஜார்ல போட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்தி அரைச்சி எடுத்துக்கோங்க, இந்த பேஸ்ட் மாதிரி. அடுத்து ஒரு பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு வதக்கிக்கோங்க. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சிருக்க சில்லி பேஸ்ட் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, 1 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு ஊத்தி கலந்துக்கலாம். இப்ப நல்லா கலந்ததும் 1/4 கிளாஸ் தண்ணி ஊத்தி கலந்து விட்டுக்கோங்க. இப்ப சாஸ் நல்லா கொதிச்சிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க 2 மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. அடுத்ததா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கோஸ், குடமிளகாய், கேரட் போட்டு வதக்கிக்கோங்க. இப்ப வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சமா வதங்கினதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஸ்பைசியான ஷெஸ்வான் சாஸ் ஊத்தி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம வேக வச்சிருக்க ரைஸ் போட்டு கலந்துக்கலாம். ஆல்ரெடி ரைஸ் எப்படி வேக வைக்கணும்னு போன வீடியோல போட்டிருந்தேன், தெரியாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரைஸ் நல்லா கலந்ததுக்கு அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ லாஸ்டா உங்களுக்கு சால்ட் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு 2 முட்டைய உடைச்சு ஊத்திக்கோங்க. இப்ப 1 பிஞ்ச் உப்பு, 1 பிஞ்ச் மிளகு பவுடர் போட்டு பொடி மாஸ் மாதிரி ஆக்கிடுங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கன் பக்கோடாவை போட்டு கலந்துக்கோங்க. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஃப்ரைட் ரைஸ்ல ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க, நம்மளுக்கு நல்லா ஸ்பைசியான ஒரு அவுட்புட் கிடைச்சிருக்கு. இந்த டிஷ்ஷை வீட்டுல யாரெல்லாம் காரம் பத்தலன்னு சொல்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த டிஷ்ஷை செஞ்சு கொடுத்து பாருங்க. உங்ககிட்ட இதோட காரம் வேணும்னே கேட்க மாட்டாங்க. அதுக்குன்னு இதான் சான்ஸ்னு ரொம்ப ஸ்பைசியா ஆக்கிடாதீங்க. இன்னும் என்ன வீடியோ பார்த்துட்டு எடுத்து வச்சிருக்க ஸ்கிரீன்ஷாட்ல இருக்க பொருட்களை ரெடி பண்ணிட்டு டிஷ்ஷை ஸ்டார்ட் பண்ணுங்கடா boys and girls. Thanks for வாட்சிங். மறக்காம உங்களுக்கு என்ன டிஷ் வேணும்னு comment பண்ணுங்க. சமையல் தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த டிஷ்ஷை ஷேர் பண்ணிட்டு Samayalangadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விடுங்கடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்.